விரும்பியதை அடைய, அதாவது மேனிஃபெஸ்ட் பண்ண நெப்போலியன் ஹில் சொல்கிற ரகசிய ஃபார்முலா என்னங்கிறத இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் law of attraction அப்படிங்கிற கான்செப்டை வந்து ஃபாலோ பண்ணாலும் சரி, டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணாலும் சரி, எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் சரி, இந்த 3 மெத்தடை தாண்டி தான் ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெப்போலியன் ஹில்லோட think and grow rich புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக சொல்லப்படுற ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்பர் 1, எந்த ஒரு விஷயத்தை அடைவதற்கு முன்னாடியும், அது பணமாக இருக்கலாம், செல்வ செழிப்பான ஒரு நிலையாக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம். ஸோ அதை அடையிறதுக்கு முன்னாடி முதல் விஷயம் நாம் ஒரு காந்தமாக மாறணும். அதாவது நம்மளுடைய மனசை எந்த ஒரு விஷயத்தை அடையணுமோ அந்த அந்த நிலைக்கான ஒரு காந்தத்தன்மையை அடையணும். ஒரு காந்தம் இரும்பை ஈர்க்கும், லைக் அட்ராக்ட்ஸ் லைக் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த இரும்பை ஈர்க்கக்கூடிய தன்மையுடைய ஒரு காந்தம் இரும்பை வந்து ஈர்க்கும். அதே மாதிரி நம்ம வந்து பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா பணத்தை ஈர்க்கிற ஒரு காந்தமாக நம்முடைய மனசு வந்து மாறணும். அல்லது எதை ஈர்க்கணுமோ அந்த ஒரு மனநிலைக்கு அந்த மனசாக மாறணும். அதாவது இந்த இடத்துல காந்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலை, அது வந்து ஒரு மனநிலை, அது வந்து ஒரு தன்மை. இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த தன்மை எப்படி உருவாக்கப்படுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நெப்போலியன் ஹில் சொல்கிற மாதிரி அந்த பேர்னிங் டிசையர் அப்படின்னு சொல்லுவார், இன்டென்ஸ் டிசையர் அப்படின்னு சொல்லுவார். ஒரு தீவிரமான ஆழமான ஒரு விருப்பம். ஸோ அந்த விருப்பத்தை வந்து எந்த ஒரு விஷயத்தை அடையணுமோ அந்த ஆழமான விருப்பத்தை நம்மளுடைய மனசில் பதிய வைக்கணும். இதுக்கு தான் அஃபர்மேஷன்ஸ் மூலமாக நம்ம திரும்ப திரும்ப நம்முடைய மனசில் பதிய வைக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறோம். திரும்ப திரும்ப ஒரு காட்சியை விசுவலைசேஷன் பண்ணுறதன் மூலமாக நம்முடைய மனசில் உணர்வு பூர்வமாக அதை வந்து நம்ம மனசில் பதிய வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த வகையில எல்லாம் நம்முடைய மனசுக்குள்ளே பதிய வைக்கிறதுக்கான முயற்சிகள் தான் இந்த டெக்னிக் எல்லாமே. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இந்த டெக்னிக்ஸில் வந்து பிரபஞ்சத்துக்கும் இந்த டெக்னிக்குக்கும் எதுவும் தொடர்பு இருக்குது அதெல்லாம் இல்லை. உங்களுடைய மனசுக்கும் பிரபஞ்சத்துக்கும் தொடர்பு இருக்குது. இந்த மனசை அந்த விஷயத்துக்கு மாற்றுறதுக்கு தான் டெக்னிக் எல்லாமே யூஸ் ஆகிட்டு இருக்கு. இவ்வளோதான் விஷயம். ஸோ காந்தத்தன்மையை அடைய வைக்கணும் அப்படின்னா ஒரு ஆழமான ஒரு தீவிரமான ஒரு விருப்பத்தை உருவாக்கணும். அந்த விருப்பம் உங்களுடைய மனதை ஒரு காந்தத்தன்மை உடையதாக மாற்றிவிடும். ரெண்டாவது விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலி இப்போ நெப்போலியன் ஹில்லோடைய புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பார், we must become money conscious அப்படிம்பார். அல்லது success comes to those who become success conscious அப்படின்னு சொல்லுவார். அதாவது அந்த வெற்றி என்கிற ஒரு மனநிலை உள்ளவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். செல்வத்தை குறித்த ஒரு மனநிலை உள்ளவங்களுக்கு தான் செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இப்போ முதல் விஷயம் பார்த்தோம் நம்ம அந்த காந்தமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அது வந்து மனசை பற்றி சொல்கிறாரு.
கான்சியஸ் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த கான்சியஸ் அப்படிங்கிறது இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் மணி கான்சியஸாக மாறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பணத்தை பற்றின ஒரு மனநிலை மாறுறீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் உங்களால் நிச்சயமாக பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத ஆழமாக நம்பும். அந்த நம்பிக்கையை வந்து நாமளாக செயற்கையாக உருவாக்கிக்கிற நம்பிக்கை கிடையாது. அதாவது இன்றைக்கி நிறையா பேர் வந்து செயற்கையான முறையில் நம்பிக்கையை வந்து உள்ளுக்குள்ளே திணிக்க பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கை கிடையாது. இந்த நம்பிக்கை என்பது தானாகவே உருவாகும். அதாவது இந்த வெற்றியை தவிர்த்து அல்லது உங்களுடைய இலக்கு என்னவோ அந்த இலக்கை தவிர்த்து இதை அடைய முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லாத அளவுக்கு உங்களுடைய மைண்டு வந்து தயார் நிலையில் இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கும் போதும் சரி, வாய்ப்புகள் இல்லாத போதும் சரி. வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருக்கும், என்னால் அதற்கான வழியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. வாய்ப்புகள் இருந்தால் என்னால் சீக்கிரமாக அந்த விஷயத்தை அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ எந்த ஒரு சூழல் மாறினாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது மாறாமல் இருந்ததுனா தான் அது உண்மையான ஒரு நம்பிக்கை. ஸோ நம்ம வந்து ஒரு மணி கான்சியஸாக அல்லது சக்ஸஸ் கான்சியஸாக வந்து மாற்றப்பட வேண்டும். இந்த கான்சியஸ் அப்படிங்கிறது ஒரு அறிவுபூர்வமாக நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். எனக்கு தெரியும், அதாவது நான் இந்த விஷயத்தை இதை தான் பண்ண போகிறேன், இதை தான் அடைய போகிறேன், இதோட ரிசல்ட் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்ஸஸ் கான்சியஸ் அப்படின்னு சொல்கிறது. மூணாவது விஷயம், அந்த ஒரு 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 விஷயத்தை வந்து அடையிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்சியஸ் வந்து கிரியேட் ஆகுது பார்த்தீங்களா. அந்த மணி கான்சியஸ், சக்ஸஸ் கான்சியஸ் ஆகட்டும், இந்த விஷயம் அல்லது டிசையர், ஒரு தீவிரமான விருப்பம்லாம் உருவாக்குறோம். இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா இது நம்மளை ஒரு தெளிவான திட்டத்தை உருவாக்குறதுக்கு நம்மளை டிரைவ் பண்ணும். இதுதான் மூணாவது முக்கியமான விஷயம். நம்மளுடைய மனம் அந்த ஒரு பர்டிகுலர் இலக்கின் மூலமாக ஆட்கொள்ளப்படும் போது அந்த மனமே இந்தந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் கிரியேட் ஆகும். ஒரு ஆக்ஷன் பிளான், ஒரு செயல் திட்டம் அந்த இடத்துல உருவாகும். புதுசாக இலக்குகள் உருவாகும். அந்த அந்த விஷயத்தை அடையிறதுக்கு இலக்குகள், படிகள் உருவாகும். இந்த விஷயம், அந்த மூணு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா உங்களால் அந்த இலக்கை வந்து அடைய முடியும். அந்த நிலையை வந்து உங்களால் அடைய முடியும். ஸோ நம்ம பயன்படுத்துகிற எல்லா டெக்னிக்குமே இந்த ரெண்டு விஷயத்தை உருவாக்குறதுக்கு தான். அதுக்கப்புறம் நம்மளுடைய மனசு என்ன பண்ணுன்னா திட்டத்தை உருவாக்கணும். அந்த திட்டத்தை உருவாக்குதுன்னா நிச்சயமாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அந்த இலக்கை நீங்கள் நிச்சயமாக வெகு சீக்கிரம் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.